அனைவருக்கும் வணக்கம். மயானக் கொள்ளை என்பது தமிழகத்தில் பிரபலமாகவும் வித்தியாசமாகவும் கொண்டாடப்படும் ஒரு மர்மமயமான திருவிழாவாகும். இது அங்காளம்மன் பக்தர்களால் கோயில்களிலும் சுடுகாட்டுகளிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் பின்னணியில் பல புராணக் கதைகள் உள்ளன. அதில் பெரும்பாலும் குறிப்பிடப்படும் கதையை நாம் இங்கு காணலாம். புராணக் கதைகளின்படி 5 தலைகளைக் கொண்ட பிரம்மதேவனிடம் நான் தான் படைப்பின் கடவுள், எனக்கு இணையானவன் யாரும் இல்லை என்ற அகந்தை மேலோங்கியிருந்தது. ஒரு நாள் மிகுந்த கர்வத்துடன் நான் தான் இந்த உலகத்தின் ஒரே படைப்பாளர் என்று கூறினார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் ருத்ர அவதாரம் எடுத்து பிரம்மாவின் அகந்தையை அழிப்பதற்காக அவருடைய 5 தலைகளில் ஒன்றை துண்டித்தார். அதன் விளைவாக துண்டிக்கப்பட்ட அந்த தலை கபாலமாக சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. இது சிவபெருமானுக்கு ஒரு கடுமையான சாபமாக, அதாவது பிரம்மஹத்தி தோஷமாக மாறியது. அந்த கபாலம் சிவபெருமான் உண்ணும் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியது. இதனால் அவர் பசியால் வாடினார். சிவபெருமான் கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சைக்காரனைப் போல் உலகமெங்கும் அலைந்து திரிந்தார். அவர் சுடுகாடுகளில் வசித்தார், சாம்பலை பூசிக்கொண்டார் மற்றும் அகோரியாக மாறினார். சிவபெருமானின் இந்த நிலையைக் கண்ட தேவர்கள் மற்றும் முனிவர்கள் மிகவும் வருந்தினர். இதைக் கண்ட parvathi தேவிக்கு மிகுந்த கவலை ஏற்பட்டு தன் சகோதரனான மகாவிஷ்ணுவிடம் உதவி கேட்டார். அவர் சிவபெருமானை இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுவிக்க வழி கூறுமாறு பிரார்த்தித்தார். சிவபெருமானின் சாபத்தின் காரணத்தை உணர்ந்த மகாவிஷ்ணு பார்வதியிடம், சிவபெருமானை இந்த கொடிய சாபத்திலிருந்து மீட்க நீ சிவபெருமானுடன் தண்டகரண்யம் எனப்படும் மயானத்திற்கு சென்று அங்கு அக்னிகுல தீர்த்தம் எனும் குளத்தை உருவாக்க வேண்டும். மேலும் அகத்திக்கீரை மற்றும் கோழியின் இரத்தத்துடன் உணவு தயாரித்து அதை கபாலத்திற்கு படைக்க வேண்டும். பின்னர் அந்த உணவை மயானத்தைச் சுற்றி மண்ணில் தூவ வேண்டும். அந்த உணவின் வாசனையை உணர்ந்த கபாலம் சிவபெருமானின் கையிலிருந்து நீங்கி அதை தேடி மண்ணில் விழும். அதன்பின் சிவனை அந்த குளத்தில் நீராடச் செய்தால் அப்போது கபாலம் மீண்டும் சிவபெருமானை அணுக முடியாது. சிவபெருமானின் சாபமும் நீங்கி அவர் விடுதலை அடைவார் என்று கூறினார். விஷ்ணுவின் வழிகாட்டுதலின்படி parvathi சிவபெருமானை தண்டகரண்யத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு அக்னிகுல தீர்த்த குளத்தை உருவாக்கி கூறப்பட்ட உணவை தயாரித்து கபாலத்திற்கு படைக்கச் செய்தார். உணவின் வாசனையை உணர்ந்த கபாலம் சிவபெருமானின் கையிலிருந்து வெளியேறி அதை தேடி மண்ணில் விழுந்தது. இதனால் சிவன் தனது சாபத்திலிருந்து விடுபட்டார். ஆனால் அந்த கபாலம் parvathi தேவியை நோக்கி விரைந்தது.
இதனால் ஆவேசமடைந்த parvathi தனது சக்தியை வெளிப்படுத்தி ஒரு ஆவேசமான தாண்டவம் ஆடினார். இந்த உக்கிரமான சக்தி வடிவமே angalaparameswari. இறுதியாக parvathi தனது வலது காலால் கபாலத்தை மிதித்து நசுக்கி அழித்தாள். இந்த நிகழ்வின் காரணமாக parvathi அங்காளம்மன் என்ற பெயரால் போற்றப்பட்டாள். இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் மயானக் கொள்ளை திருவிழா கொண்டாடப்படுகிறது. இன்றும் மலையனூர், வேலூர், ஆற்காடு உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவில் அங்காள பரமேஸ்வரியின் உக்கிரமான உருவத்தை வெளிப்படுத்தும் விதமாக பக்தர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்து சுடுகாட்டில் நடனமாடுகின்றனர். இவ்விதமாக அங்காளம்மன் தனது பக்தர்களுக்கு இரட்சகியாக இருந்து அவர்களின் துன்பங்களை நீக்கி சக்தியின் திருவடியில் அடைவை வழங்குபவளாக மக்களின் மனதில் நிலைத்திருக்கிறார். இந்த திருவிழாவை பற்றி உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் பகிருங்கள். அங்காள பரமேஸ்வரியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இதுபோன்ற மேலும் அறியப்படாத கதைகளை தெரிந்து கொள்ள லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.